ஒரே நாளில் வெளியான ரஜினி கமல் திரைப்படங்கள். ரஜினிகாந்தின் படிக்காதவன் திரைப்படமும் கமல்ஹாசனின் ஜப்பானில் கல்யாணராமன் திரைப்படமும் 1985ஆம் ஆண்டு தீபாவளி நவம்பர் 11ஆம் அன்று வெளியானது. ரஜினிகாந்தின் பாஷா திரைப்படமும் கமல்ஹாசனின் சதிலீலாவதி திரைப்படமும் 1995ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் நாள் பொங்கல் அன்று ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்தின் முத்து திரைப்படமும் கமல்ஹாசனின் குருதிப்புனல் திரைப்படமும் 1995ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதி தீபாவளி அன்று ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்தின் நல்லவனுக்கு நல்லவன் திரைப்படமும் எனக்குள் ஒருவன் திரைப்படமும் 1984ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதி தீபாவளி அன்று ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்தின் தளபதி திரைப்படமும் கமல் அவர்களின் குணா திரைப்படமும் 1991ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி தீபாவளி அன்று ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்தின் மாப்பிள்ளை திரைப்படமும் கமல் அவர்களின் வெற்றி விழா திரைப்படமும் 1989ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி தீபாவளி அன்று ஒரே நாளில் வெளியானது. ரஜினிகாந்தின் பணக்காரன் திரைப்படமும் கமல் அவர்களின் இந்திரன் சந்திரன் திரைப்படமும் 1990ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் அன்று வெளியானது. ரஜினிகாந்தின் தங்கமகன் திரைப்படமும் கமல் அவர்களின் தூங்காதே தம்பி தூங்காதே திரைப்படமும் 1983ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி தீபாவளி அன்று வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் மாவீரன் திரைப்படமும் கமல் அவர்களின் புன்னகை மன்னன் திரைப்படமும் 1986ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி தீபாவளி அன்று வெளியானது. கமல் அவர்களின் காக்கிச்சட்டை திரைப்படமும் ரஜினிகாந்த் அவர்களின் நான் சிகப்பு மனிதன் திரைப்படமும் ஏப்ரல் 12 தமிழ் புத்தாண்டு அன்று வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் பாண்டியன் திரைப்படமும் கமல் அவர்களின் தேவர் மகன் திரைப்படமும் அக்டோபர் 25 தீபாவளி அன்று வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் எங்கேயோ கேட்ட குரல் திரைப்படமும் கமல் அவர்களின் சகலகலா வல்லவன் திரைப்படமும் 1982ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியானது. ரஜினிகாந்த் அவர்களின் சந்திரமுகி திரைப்படமும் கமல் அவர்களின் மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படமும் 2005 ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று வெளியானது.